இந்த திராவிட வாய் இருக்குல்ல, இந்த திராவிட வாய் அது இப்போ என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தில் எலெக்ஷன் வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் கூட தமிழகத்துக்கு இந்த பாரதிய ஜனதா அரசு எதுவுமே செய்யலை, இந்த பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிறைய வாரி வழங்கியிருந்தாக்கா, இதே இந்த திராவிட வாய் என்ன சொல்லியிருக்குன்னா, எலெக்ஷன் வருது இல்லை, அதனால தான் பாரதிய ஜனதா அரசு பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு வாரி வழங்கியிருக்கிறாங்க, இதை மக்கள் நம்ப மாட்டார்கள், தமிழக மக்கள் மிகவும் புத்திசாலிகள்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, திருக்குறளை மேற்கோள் காட்டாமையே இவங்க வந்துட்டு பட்ஜெட்டை வாசிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த திராவிட வாய் சொல்லுது. இதே திராவிட வாய் போன பட்ஜெட்டில் என்ன சொல்லுச்சுன்னாக்கா, நீங்கள் திருக்குறளை படித்துட்டு பட்ஜெட்டை வாசித்தா மட்டும் தமிழர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்களா? இந்த நடிப்பு இந்த நாடகமெல்லாம் இங்கே எடுபடாது. என்ன திடீர்னு உங்களுக்கு திருக்குறள் மேலே பாசம், என்ன தமிழர்கள் மேலே பாசம், என்ன திடீர்னு உங்களுக்கு தமிழ்நாட்டு மேலே பாசம்னு இதே திராவிட வாய் பேசியிருக்கோம். அப்போ முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடியது தான் இந்த திராவிட வாய். ஒன்று, பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலை. தமிழ்நாடு என்பது தனி நாடு கிடையாது. 32 ஸ்டேட்டில் தமிழ்நாடு ஒரு ஸ்டேட். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாரதிய ஜனதா அரசிற்கு எல்லோரும் சமம் தான். நீங்கள் வேணால் வடநாடு, தென்னாடு, நடுநாடு, அந்த நாடு, இந்த நாடுன்னு பேசுவீங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கடைக்கோடி தொண்டனுக்கும் பெரிய பணக்காரனுக்கும் ஒரே மாதிரி திட்டத்தை தான் கொடுப்பாங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி தான் இந்த பட்ஜெட்டும். உதாரணமாக இலவசமாக கல்லூரி மாணவிகள் தங்கக்கூடிய விடுதியை கட்டி கொடுக்குறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும். ரெண்டாவதாக லித்தியம், இப்போது பேட்டரி வாகனங்களோட விற்பனை அதிகமாயிருச்சு. அந்த லித்தியம் இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா, அந்த வரியை முற்றிலுமாக நீக்கியிருக்கிறாங்க. இதனால் என்ன நடக்கும்னாக்கா, பேட்டரி வாகனங்களுடைய அந்த விலை இருக்கு இல்லையா, அது குறையும். அப்போது குஜராத்தில் இருக்கக்கூடிய பேட்டரி வாகனத்தோட விலை மட்டும் தான் குறையுமா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பேட்டரி வாகனத்தோட விலை மட்டும் தான் குறையுமா? ஏன் தமிழகத்தில் இருக்கிற பேட்டரி வாகனத்தோட விலை குறையாதா? முட்டா பசங்களே புரிஞ்சுக்குங்க. அதே போல் she mart, பெண்கள், அதாவது மகளிர் சுய உதவி குழுக்கள், பெண்களால் தயாரிக்கப்படும் பொருட்கள் அனைத்துமே சந்தைப்படுத்துவதற்காக சந்தை மையங்களை இந்தியா முழுக்க அமைக்க போகிறாங்க. அதை தமிழ்நாட்டிலே அமைக்க போகிறாங்க. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் அதில் பயனடைவாங்க தானே. அதே போல் செமி கண்டக்டர், அதற்கான தொழிற்சாலைகளை இந்தியாவில் அமைக்க போகிறாங்க. இதனால் எவ்வளவு முதலீடு கிடைக்குன்னா 40,000 கோடி முதலீடு இந்தியாவில் கிடைக்கும். அப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கும் மென்பொருள் படித்த இளைஞர்களுக்கும் இதில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இதெல்லாம் இது எல்லாருமே தமிழகத்துக்கும் தானே பொருந்தும். தமிழகத்துக்கு மட்டுமே தனியாக எப்படி பண்ண முடியும் ஒரு பிரதமர்? இப்போ நீங்கள் இருக்கீங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர், நீங்கள் இப்போ இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போகிறீங்க. அதில் 32 ஸ்டேட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவீங்களா, இல்லை 32 ஸ்டேட்டு எங்களுக்கு ஒன்று தான் அப்படின்ட்டு பண்ணுவீங்களா, இல்லை சென்னைக்கு மட்டும் நிறைய பண்ணணும், கோயம்புத்தூருக்கு மட்டும் நிறைய பண்ணணும், திருச்சிக்கு மட்டும் நிறைய பண்ணணும் அப்படின்னு பண்ணுவீங்களா? நீங்கள் பண்ண தானே போகிறீங்க, அதை நாங்கள் பார்க்க தானே போகிறோம். நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு முக்கியத்துவம் தரீங்கன்னு பார்க்க தானே போகிறோம். அதை விட முக்கியமாக நம்ம ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாருன்னா, நம்ம ஸ்டாலின் சொல்கிறாரு, ஐயா எங்கள் ஜல்ஜீவன் திட்டத்தில் எங்களுக்கு 3000 கோடி நிறுத்தி வச்சிட்டீங்களே ஐயா, எங்களுக்கு பிரதமருடைய வீடு வழங்கும் திட்டத்தில் 2000 கோடி நிறுத்தி வச்சிட்டீங்களே ஐயா, எங்களுக்கு கல்வி நிதியாக வர வேண்டிய 3200 கோடி நிறுத்தி வச்சிட்டீங்களே. இப்படி ஒவ்வொரு துறையாக சொல்லி இந்த நிதியை நீங்கள் தரல, நீங்கள் நிதியை தரலங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணிட்டு இருந்தீங்க? மக்கள்கிட்ட வரி வாங்கி டாஸ்மார்க் வருமானம் வருது, கனிம வள வருமானம் வருது, பத்திரத்துறை வருமானம் வருது, இப்படி எண்ணற்ற வருமானங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்போது தமிழக மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே மத்திய அரசு தான் செய்தா? ஏன்னா நீங்கள் அப்படி தானே சொல்லியிருக்கீங்க. தண்ணி குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் மத்திய அரசு தான் கொடுக்குது, தங்குற வீடாக இருந்தாலும் மத்திய அரசு தான் கொடுக்குது, படிக்கிற கல்வியாக இருந்தாலும் மத்திய அரசு தான் கொடுக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் மக்கள் கொடுக்கக்கூடிய வரியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ற கேள்வி வருமா வராதா? அப்போ இவ்வளோ நாள் மத்திய அரசு கொடுக்கறதெல்லாம் வாங்கி சுவாகா பண்ணிட்டு மத்திய அரசு எதுவுமே கொடுக்கலன்னு பொய் சொல்லக்கூடிய வாயாக இந்த திராவிட வாய் இருக்குது என்பதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா போன தடவை கூட ஜிஎஸ்டியில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜிஎஸ்டினால் எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இதே திராவிட வாய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிச்சுனாக்கா, ஜிஎஸ்டியை நாங்களா போட்டோம், bjp அரசு தானே போட்டுச்சு, விலையை நாங்களா ஏற்றணும், வரியை நாங்களா போட்டோம், அவங்க தானே போட்டாங்கன்னு சொல்லிச்சு. ஆனால் அந்த ஒட்டுமொத்த வரியுமே நீங்கள் தான் எடுத்துக்கிட்டீங்கிறத உங்கள் வாயால் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஜிஎஸ்டி வரியை குறைச்சதுனால எங்களோட வருமானம் போயிடுச்சு அப்படின்னு. அப்போ இந்த திராவிட வாய் தமிழக மக்களை ஏமாத்துறதுக்கு எப்படி வேணாலும் பெரட்டி பெரட்டி பேசும் அப்படிங்கிறதுக்கு இந்த பட்ஜெட்டும் ஒரு உதாரணம்.